உலகத்திலேயே விநாயகருக்கு தனி ராஜகோபுரம் உள்ள ஒரே கோயில், அதாவது பெரிய கோவில்னா இதைத்தான் சொல்லலாம். அதான் உச்சிஷ்ட விநாயகர் கோயில்னு சொல்லக்கூடிய உச்சிஷ்ட கணபதி. திருநெல்வேலி ஜங்ஷன் வண்ணார்பேட்டையில் 50 மீட்டர்ல தான் தாமிரபரணி ஓடுது. அதாவது தாமிரபரணியோட நதிக்கரை, அந்த கரையிலே தான் இந்த கோவில் இருக்குது. இதோட சிறப்பு அம்சம் என்னன்னா, இங்க வல்லப விநாயகரா இருக்கார். ஒரு அம்பாலோட சேர்த்து இருப்பாரு. 16 வகையான செல்வங்களை அள்ளி தருகிற விநாயகர் தான் வல்லப விநாயகர்னு அகஸ்தியர் ஏட்டிலே இருக்கு. இந்த கோயில்ல மேலும் விசேஷமாக உட்பிரகாரத்துல சுவாமியை சுத்தி பார்த்தாங்கன்னா 16 விநாயகரை வச்சிருக்கிறாங்க. கடன் நிவர்த்தி விநாயகர், குழந்தைக்காண்டி விநாயகர், சக்தி காண்டி விநாயகர், கல்வி காண்டி விநாயகர்னு சொல்லிட்டு 16 வகையான விநாயகரும் சுவாமியை சுத்தியே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே மேலும் சிறப்பாக ஸ்வர்ண ஆகாசன பைரவர்னு சொல்லக்கூடிய அந்த பொக்கிஷங்களை அள்ளித்தரக்கூடிய அந்த பைரவரும் இந்த கோயிலோடைய ஈசான பகுதியில் இருக்கிறாங்க. இது ஒரு அற்புதமான கோயில். இன்னைக்கு ஏன் இந்த பதிவு போடுறேன்னா, இந்த அறநிலைத்துறை எத்தனை கோயில் கும்பாபிஷேகம் ஆனாங்கனோ அதில் நீங்கள் நல்லா உற்று நோக்கினா 60 to 70% உபயதாரர்களால் தான் நடக்குது. இந்த கோயில் ஒரு 50 வருஷத்துக்கு மேலே கும்பாபிஷேகம் நடக்காமல் ரொம்ப கிடந்து இங்கே மக்களெல்லாம் சேர்ந்து தங்களோட பணத்தை போட்டு உபயோகரமாக தான் இந்த கோயில் கும்பாபிஷேகத்தை 2014 கட்டினாங்க. இந்த கோயிலோட நிலைமையை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 9 வருஷம் ஆகி கும்பாபிஷேகம் ஆயுது. அந்த கும்பாபிஷேகம் மக்களால் தான் நடத்தப்பட்டது. இன்னைக்கு வர சுற்றுச்சுவர் இல்லை, பாதுகாப்பு இல்லாமல் இங்கே பாருங்க இடிஞ்ச நிலையில இருக்குது. அறநிலைத்துறைன்னு இருக்கா என்னன்னு தெரியல. நீங்கள் எந்த கோயிலில் வேணாம் தமிழ்நாட்டில் கும்பாபிஷேகம் நடக்கும்போது பாருங்க, ஒவ்வொரு ஃபங்க்ஷனும் ஒரு ஹோமமாக நடக்கட்டும், அதே போல் ஒரு சிற்ப வேலைகள் நடக்கட்டும், எல்லாம் பார்த்தா உபயதாரர்கள் தான் நடக்குது. ஏன் இந்த அவல நிலை? எவ்வளவு கோடி உண்டியல்கள் வருது. இந்த கோயில் விடிவு பெறுமா? தமிழகத்தில், அதாவது திருநெல்வேலியில் எத்தனை எம்எல்ஏ எம்பி இருக்கீங்க? இந்த கோயிலை பற்றி ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? இந்த கோயிலை என்னைக்கு சீர் செய்வீங்க? திருநெல்வேலியோட மைய பகுதி வண்ணார்பேட்டையில் இருக்குது. இந்த கோயிலை யாருமே பார்க்க மாட்டீங்களா? 9 வருஷமாகி கும்பாபிஷேகம் ஆகி இன்னைக்கு வேற இந்த காம்பவுண்ட் சுவரை சரி பண்ண முடியல. நீங்க எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணணும். ஒவ்வொருத்தரும் ஆன்மீகம் மேல நாட்டம் உள்ள ஒவ்வொருத்தரும், விநாயகரை கும்பிடுற ஒவ்வொருத்தரும், உங்களுக்கு தெரிஞ்ச எம்எல்ஏ, அது மட்டும் இல்லாம அறநிலையத்துறை அமைச்சருக்கு அனுப்புங்க, முதல்வருக்கு அனுப்புங்க. ஐயா, 50 வருஷமா கும்பாபிஷேகம் ஆகாம இருந்தது, நாங்க தான் காசு போட்டு கும்பாபிஷேகம் நடத்தினோம், இந்த காம்பவுண்டு சுவராவது கட்டித்தர மாட்டீங்களா? இதோட உண்டியல் வருமானம் எங்க போகுது? மக்கள் நம்ம வெளிப்படையிலன்னா நம்ம கோயில்கள் எல்லாம் அழிந்து தான் போகும். தயவு செய்து சொல்றேன். இதுவும் கொஞ்சம் கொஞ்சமா வேலைகள் நடக்குதும் உபயதாரர்களால் நடக்குது, அரசால நடக்கல. அரசு அனுமதி மட்டும்தான் கொடுக்குது, அதுவும் ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள். திருப்பியும் சொல்றேன், இந்த கும்பாபிஷேகம் இந்த வருஷத்துக்குள்ள நடக்கணும். 2026 தேர்தல் வர்றதுக்குள்ளாக இந்த காம்பவுண்ட் சுவர் கட்டி இந்த விநாயகருக்கு நடக்கணும். மக்கள் எல்லாம் கேள்வி கேட்டா நடக்கும். நமது கோயில் நம்ம தான் கேட்கணும்.
எய்த்த சைடும் பாருங்க, காம்பவுண்ட் சுவர் இல்லை, ஃபுல்லுமே காம்பவுண்ட் சுவர் இல்லை. இங்க பாருங்க, ராஜகோபுரம் தனியா இருக்குது, உள்ள சுவாமி இந்த சைடு தனியா இருக்கிறாரு. சுத்தி வர காம்பவுண்ட் சுவரே கிடையாது.